அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 22/3/2025 சனிக்கிழமை அன்னைக்கு திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரம் மற்றும் வரத்து பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 3700 மூட்டைங்க. விரலை மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 13,054 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 17,099 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 12,162 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 14,909 ரூபாய் வரைக்கும். பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 100 கிலோ கொண்ட மூட்டை 23,464 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 26,169 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏலமெல்லாம் பார்த்தீங்கன்னா லாட் லாட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு லாட்டில் பார்த்தீங்கன்னா 50 கிலோவும் இருக்கலாம், 100 கிலோவும் இருக்கலாம், 500 கிலோவும் இருக்கலாம், 1000 கிலோவும் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கலாங்க. அந்த லாட்டுக்கு சாம்பிள் பார்த்துட்டு ஒரு ரேட்டு போடுவாங்க வியாபாரிங்க. அதில் யார் அதிகமாக ரேட் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த லாட் அலாட் ஆகுங்க. அதனால் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து எல்லாம் ஈஸியாக வாங்கிட முடியாது, ஏகப்பட்ட போட்டி இருக்கும். அந்தந்த லாட்டில் வந்து யார் அதிகமாக குறித்து போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த மஞ்சள் அலாட் ஆகுங்க. அந்த விலை விவசாயிகளுக்கு போதுமானதாக இருந்தால் விவசாயிங்க வந்து மஞ்சளை விற்றுட்டு அவங்ககிட்ட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வாங்கிக்குவாங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடத்தில் நடக்கிற மஞ்சள் ஏலத்தின் விலைகளை தினசரி கொடுத்துட்ருக்குறேங்க. அந்த தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் பகுதியில் லோக்கலில் மஞ்சள் என்ன விலைக்கு தோட்டத்தில் எடுக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.